கானா வினோத் பணப்பெட்டியை எடுத்துட்டாரு. ஆனா அதுல ஒரு Twist இருக்கு. இன்னும் அவர் எவிக்ட் ஆகவே இல்லை. அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே இன்னும் அவருக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. எனக்கு உண்மையிலே இந்த நியூஸை கேட்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ஒய்ஃப் வேற வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வேற போட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது இந்த சீசன்ல டைட்டில் வின் பண்றவங்களுக்கு கேஷ் ப்ரைஸ் மட்டும் இல்லாம ஒரு காரும் வந்து இந்த வருஷம் கொடுக்க போறாங்க. 7th season அதே மாதிரிதான் ஒரு காருமே கொடுத்துருந்தாங்க. அது ஸ்பான்சர்ஸ் வரதை பொறுத்து இருக்கு. போன சீசன் கிடைக்கவே இல்லை. வின்னர் அமௌண்ட்ல இருந்து பிடுங்கி பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த கேஷ் இது பண்ணாங்க, அந்த பணப்பெட்டி டாஸ்க்ல வந்து பண்ணாங்க. அதே மாதிரி இந்த சீசன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்தோம். இல்லப்பா நாங்க வேற மாதிரி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்துல இருக்க மாதிரியே அப்படியே காப்பி அடிச்சு இந்த சீசனுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுலதான் ஒரு மிகப்பெரிய ஒரு Twist நடந்திருக்கு. வினோத் வந்து சொல்லிட்டு எனக்கு 50 லட்சமே பத்தாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பிரவீன் காந்தியா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள வந்த எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த வந்து ஷுவரா சொன்னாங்க, நீ தான்ப்பா டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சொல்லியுமே அவர் எப்படி வந்து பணத்தை வந்து எடுத்திருந்திருப்பாரு அப்படின்ற ஒரு Twist இருக்கு. ஏன்னா நேற்று நைட் நம்ம பார்த்திருந்தோம், அரோரா லிட்ரலி அவர் வந்து பிரெயின் வாஷ் அடிக்கிறாங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இது பண்ண யாராச்சும் ஒரு ஆள் பணம் எடுங்கன்னு சொல்லிட்டு பிரவீன் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது தர்பீஸ் வந்து இவர் டைட்டில் கிடைக்காது அப்படின்ற ஒரு கோணத்துல சொல்றாரு. அதனால நைட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சபரி ஒரு விஷயத்த பேசுறாரு, மக்கள் மனசு வின் பண்ணது யாரு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்த பேசுறாரு. அதனால அவர் குழம்பிட்டாரு, அது பிரச்சனையே கிடையாது. டைட்டில் கிடைக்குமா இல்லைன்றது வந்து அவர் யோசிச்சிருக்காரு. மேபி அவருக்கு அந்த 18 லட்சமே பத்தாதுங்கிறது நல்லாவே அவருக்கு தெரியும். அதே மாதிரி 50 லட்சமே பத்தாது, என் குழந்தைங்களுக்கு நான் வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி ஷுவராகவே இருந்தாரு. டைட்டில் வின் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நோக்கம்லாம் இருந்தாரு. அதனால வந்து பணப்பெட்டியை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவுல தான் இருந்தார். கடைசி நேரத்துல அவர் எப்படி வந்து பணப்பெட்டியை எடுத்தாரு அப்படின்ற Twist தான் இருக்கு. சப்போஸ் போன சீசன் மாதிரி இந்த சீசனும் ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. 50 லட்சமே எனக்கு பத்தாது, அதுக்கு மேல வேணும் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னா கண்டிப்பா பணத்தோட திரும்பி நீங்க வீட்டுக்குள்ள வரணும். இல்ல ஒரு டாஸ்க் எதுவும் நடக்குதா? ஏன்னா எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 12 லட்சம்னு நினைக்கிறேன், 11 to 12 லட்சம் தான் இன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் 6 லட்சத்துக்கு மேல போச்சு அப்படின்னா இன்னைக்கு டாஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. நடந்துட்டு அதன் பிறகுதான் வந்து பிக் பாஸ் ஏதோ வந்து ஒரு Twist வச்சிருக்காரு. ஏன்னா எல்லா ரிவ்யூவர்ஸ்ல இருந்து எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா, அவர் பணப்பெட்டி எடுத்துட்டாரு, ஆனா ஒரு Twist இருக்கு, Twist இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பனா ஏதோ ஒரு Twist இருக்கு, அது வெளியில வராம இருக்கு அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரியுது. அதனால அவங்க ஒய்ஃப்மே வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, எனக்கு அஃபிஷியலா இன்னும் எந்த கால்ஸுமே வரவே இல்லை, அதனால நானே உங்க எல்லாருக்குமே அப்டேட் பண்றேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆனா எல்லாரும் பேசுற விஷயம் என்ன அப்படின்னா, அவர் பணப்பெட்டி எடுத்துட்டாரு, ஆனா ஒரு Twist இருக்கு, Twist இருக்குன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த Twist என்ன அப்படின்னா, கண்டிப்பா மேபி போன சீசன் மாதிரியே 100 மீட்டர் இல்லை 50 மீட்டர் வச்சு இதான் கடை, இந்த பணப்பெட்டி வந்து முடிய போகுது, இது யார் எடுக்கணும்னு நீங்க விரும்புறீங்க, எடுத்துட்டு நீங்க வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து தொடரலாம் அப்படின்ற ட்விஸ்ட் சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்க மாதிரி நான் பாக்குறேன். இதுதான் மேபி ட்விஸ்டடா இருக்கலாம். ஏன்னா வந்து அவங்க ஃபேன் பேஜ் எல்லாத்துலயுமே வந்து ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, கானா வினோத்துக்கு வந்து அவர் வந்து இன்னும் எவிக்ட் ஆகவே இல்லை, அதனால வந்து அவருக்கு நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது உண்மையா இருக்கும் பட்சத்தில் வந்து ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இந்த ஏஆர்எம் கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அரோராக்கு எதுவும் டைட்டில் போயிருமோ அப்படின்னு இருக்கு. வினோத் சப்போஸ் வெளியில போயிட்டாரா அப்படின்னா டிசர்வ் பிளேயரா நான் பாக்குறது என்னை பொறுத்தது திவ்யா தான். நான் டைட்டில் திவ்யாவுக்கு தான் போகணும், வேற யாருக்குமே அந்த இதுவே கிடையாது. ஆல்மோஸ்ட் கானா வினோத் எடுக்காம இருந்திருந்தாரு அப்படின்னா சாண்ட்ரா எடுத்திருந்திருக்கும். சாண்ட்ரா பிரஜர் வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்து சாண்ட்ரா எடுத்துட்டு வெளியில போக வேண்டியது. தேவையில்லாம அவர் எதுக்கு எடுத்தாருன்னு தெரியல, அதனால ட்விஸ்ட் இருக்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி விக்ரம் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருமே மிட்விக் எவிக்ஷனோட எவிக்ஷன்ல அவருமே காலி ஆயிடுவாரு. சபரி அப்புறமேட்டு வினோத் இருந்திருந்தாரு அப்படின்னா வினோத் டைட்டில் திவ்யா, மூணாவது இடத்துல அரோரா, அப்புறமேட்டு சபரி இப்படின்ற மாதிரி போயிருக்கும். சப்போஸ் வினோத் இல்லை அப்படின்னா திவ்யா டைட்டில் என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க அரோராக்கு கொடுப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதுக்கப்புறமேட்டு சாண்ட்ராக்கும் இவங்க முக்கியத்துவம் கொடுத்து உள்ள கொண்டு வருவாங்க. அதே மாதிரி சபரிக்குமே இருக்கும். விக்ரம் தான் கடைசி பொசிஷன் வருவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் ரியா அவர்கள் அவங்க ஒருபடி மேலே போயிட்டு மார்க் my words, Arora தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு விஷயத்த டவுட்டா இருக்கு. அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து கான்ஃபிடண்டா தெரியுது. அரோரா அன்னைக்கு கார் டாஸ்க்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அரோரா தான் டைட்டில் வந்து இது ஜெயிச்சிட்டாங்க, டிடிஎஃப் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கான்ஃபிடண்டா போட்டிருந்தாங்க. அப்ப கார் டாஸ்கே ஸ்டார்டே ஆகல, முத நாளே அவங்க போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி தெரியுது? ஒருவேளை ஏதோ மாதிரி ஸ்கிரிப்டடா போகுதா அப்படின்ற டவுட்டுமே இருக்கு. இப்பயுமே இதே மாதிரி ஒரு ஹிண்ட்டை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதனால மேபி அந்த பிக் பாஸும் அரோரா தான் வலிஞ்சிட்டு இருப்பாரு. சுபிக்ஷாலாம் கெஞ்சும் பிக் பாஸ்ட்ட, பிக் பாஸ் என்கிட்ட பேசுங்க பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு. ஆனா அரோராட்ட மட்டும் வந்து ட்ரெஸ் நல்லா இருக்கு பட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அரோராக்கு மட்டும் நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசிட்டு இருப்பாரு. அதனால மேபி ஏதோ ஒரு ட்விஸ்டர்னால பாத்தீங்கன்னா கானா வினோத் இந்த பணத்தை எடுத்திருக்காரு. மேபி அவர் வந்து பணமும் கிடைச்சிச்சு, வீட்டுக்குள்ளேயே அவர் இருக்கிறாரு அப்படின்னா வேற மாதிரி தான். கண்டிப்பா டைட்டிலும் அவருக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட 68 லட்சம் அவருக்கு வந்து கிடைக்க போகுது. அது இல்லாம காருமே அவருக்கு பரிசா கிடைக்கும். ஆனா நம்மளுக்கு வந்த தகவல் படி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்டடாவே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து அவர் சீக்ரெட் ரூம்ல வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது 200% வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். சீக்ரெட் ரூம் வச்சிருக்கலாம் வாய்ப்பே கிடையாது. அது மேபி இன்னும் கவின் சீசன்ல வந்து இவரை வச்சிருந்தாங்க அப்படின்னா சேரனை அது கொஞ்சம் ரொம்ப இயர்லியா வச்சிருந்தாங்க. அதனால அது என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் இல்லை. ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அடுத்தடுத்து எதுவும் அப்டேட்டுகள் வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களை வந்து அப்டேட் பண்ணிடுறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் கானா வினோத் வந்து பணத்தை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? யார் மேபி எடுத்திருந்திருக்கணும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.